Where is we here?
மாலும் நெய்.
அன்பண்ணா, where is we here?
நம்ம எந்த லொகேஷன்ல இப்ப இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா தலையணை தான். இங்க இருந்து ஒரு 100 மீட்டர்ல பாத்தீங்க அப்படின்னா பாபநாசமும் இருக்கு. அதனுடைய லொகேஷனும் நம்ம கண்டிப்பா பார்க்க போறோம். என்டையரா இன்னைக்கு ஃபுல்லா பார்க்க போறது எல்லாமே ரிவர் தான். ஸோ எங்களுடைய சேனலை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. எங்களுடைய சேனல் நேம் என்ன name?
Sevala Vlogs.
Sevala Vlogs. Okay guys, stay with us.
என்னடா பாபநாசத்தை பத்தி என்ன விளவரி எல்லாம் சொல்லணும் அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
பாபநாசம்னா என்ன? முதல்ல பாபநாசம்னா என்ன?
பாபநாசம் தெரியாத?
எங்க இருக்கு?
திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுக். அங்க இருந்து ஒரு கால் மணி நேரத்துல இருக்கு.
அம்பாசமுத்திரம் வந்து 20 நிமிஷம் ஆகும்.
20 நிமிஷம் ஆகும்.
20 நிமிஷம் ஆயிரும். 20 நிமிஷம் 20 நிமிஷம் ஆகும்னால இவன் எப்படி 20 நிமிஷம் ஆயிரும்?
ஏய், நம்ம வரதுக்கே அரை மணி நேரம் ஆயிடுச்சு.
நம்ம அங்க தென்காசி மாவட்டம்ல நம்ம வந்து பார்டரு, நம்ம வந்து ரெண்டுக்கும் கிராசிங்ல கிடக்கும், மத்தியில கிடக்கும்.
பாபநாசத்தை பத்தி 5 பாயிண்ட் சொல்லு.
சொன்னோம்னா சொல்லிட்டே போலாம்ண்ணே.
5 பாயிண்ட் ரொம்ப சொல்லணும். ஒரு 5 பாயிண்ட் சொல்லாண்ட, ரொம்ப பாயிண்ட் வேண்டாம்.
அது ஒரு பாயிண்ட், ஒரு பாயிண்டே ஒரு மணி நேரம் போகும்ண்ணே.
ஒரு 5 பாயிண்ட் என்னென்ன இருக்குன்னு படிச்சு.
பாபநாசத்துல குரங்கு இருக்கு, வேற வாத்து முட்டையில முட்டை போண்டா போடாங்க.
மாங்காய் விற்காங்க.
ஆனா சாப்பிட்டே கிடையாது, அது என்ன தெரியும். வேற என்ன இருக்கும்? அந்த தண்ணியில போனா மாதிரி சளி சளியா போகுதானே, அதுக்கா முறை முறையா சளி சளியா போகும்.
சளி சளி சளியா துப்பி விடுதான்.
யானை கக்குதா? யானை எங்க கக்கி சாடா அப்படிங்கியோ.
அதான்
வேற 4000 பாயிண்ட் இந்த மாதிரி தண்ணி கட்டி கிடக்கும்.
இல்ல அந்த லொகேஷன் ஜம்முன்னு இருக்கு பாருல.
5000 பாயிண்ட் பீடி சிப்டிலாம் வச்சிருப்பாங்க, ஓரத்துல பீடி சிப்டி வச்சிருப்பாங்க, சரக்கு பாட்டில் கிடக்கும், சட்டி போட்டு குளிப்பாங்க. பாதி பேர் துண்டை கட்டிட்டு குளிப்பாங்க, பாதி பேர் குளிக்கும் போதே ஒண்ணுக்கு இருந்து விடுவாங்க. அங்கே ஒன்றும் செத்துறாத, எல்லாரும் 30க்கு தான் வருவாங்க. அது எங்க யானை கக்கினா கக்கிச்சாங்க பாரு, எவனோ துப்பி துப்பி விடுதான் பாரு, துப்பி துப்பி விடுதான் பாரு எவனோ.
அங்கோடி ஒரு வழி இருக்கு தப்பிக்கிறதுக்கு, போலீஸ் இருந்தா அப்படிமாக ஓடிடுவோம். ஆனா ஒரு ஆள் பைக் விட்டுருக்காரு.
இங்க ஃபாரஸ்ட்காரங்க நிப்பாங்க.
ஆடியா
அங்க யாராவது வெளிக்கு இருப்பாங்கண்ணே. ஏன் மீன் எப்படி வந்து போச்சு பாத்தீங்களா?
இருக்கல என்ன கவனிக்கலையா?
அப்போ மீன் எப்படி வந்து போச்சு தெரியுமா? நாரையா மீன் கிடையாது. அப்போ எவ்வளவு துப்பி துப்பி விடுதாமண்ணே. பாருங்க.
இப்ப அங்க போகணுமோ?
ஆமா போ வாங்க, ஏதி எடுக்கும்.
அடி வாங்காம விட மாட்டியே போல. இன்னைக்கு போலீஸ்ல தான் நினைக்கிறேன். யாருக்குனே வரும்போது நாங்க ரெண்டு பேரும் போலீஸ் பார்த்தாங்க தெரியுமா இல்லையா?
அங்க ஒரு ஆள் தலை மட்டும் தெரியுது, எதுவும் சாப்பிட்டுக்கிட்டு ஏதோ சரக்கவே கூடாதான்னு தெரியல. இதுதான் அனிமார் ஊத்து. இதுல இருந்து ஊத்தடிக்கும், இந்த ஓட்டைக்குல இருந்து அடிக்கும் ஊத்து.
இங்க இருந்தா நம்ம ஊருக்கு பைப் கனெக்ஷன் தான்.
அப்படின்னா அது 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 வந்து பிள்ளையார் ஊத்து, பிள்ளையார் ஊத்து.
பிள்ளையார் ஊத்து.
வா வா.
அண்ணாச்சி மீன் பிடிக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஏ துள்ளதுல மீன் உண்மைதான்ல.
அதான் நான் சொன்னேன் நாரன்ட்டான் இருக்கக்கூடிய மீன் தான் நான் பார்த்தேன்.
இப்ப நாரன்ட்டான்.
நான் வால் எப்படி வந்து போன தெரியுமா?
நம்ம குளிக்க கீழே தான் போனோம். லொகேஷன் பாருல, ஏலே பக்குன்னு இருக்கான் பாரு.
இன்னும் அங்க பாருங்கண்ணே, நம்ம குண்டாரு
ஆனா அங்கோடி ரூட் உண்டோ?
அது போட்டு வந்துருக்கான்னு நினைக்கிறேன். செத்தவாடு அடி.
அண்ணே அங்க போலாமா?
அன்பண்ண எப்படி தப்பா பேசுனாங்க எப்படி எல்லாத்தையும். அன்பன் வந்து தமிழனே கிடையாது. அன்பன் வந்து ஒரு தெலுங்கு தமிழனை பத்தி தப்பா பேசினான்ட்டு வீடியோ போட்டு விட்டுருமா? மானங்கிட்ட எப்படி கேளுங்கன்னா வீடியோ போட்டு விட்டுருமானே.
மானங்கட்ட கேள்வினா நான் தமிழும் கிடையாதுன்னா இவன் தான் சைனீஸ்காரன் மாதிரி இருக்கான் பாரு.
தமிழன் கிடையாது அப்படின்னு சொல்லி ஏதாவது போட்டு.
ஒரு ஸ்டைல பாரு, திரும்ப கண்ண பாரு,
ஆனா ஏதாவது சொன்னா டப்புன்னு நடிப்பு வெளியே எடுத்துதான் பாத்தீங்களா?
எடுத்துருவான், ஆக்ஷன் எடுத்துருவான்.
இப்ப பாருங்க, சூப்பர் ஸ்டார்.
Super star
இப்ப தளபதி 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 ஏழு தளபதி மாதிரி ரியாக்ஷன்
ரியாக்ஷன் குள்ள அஜித்
கடவுளே
பாட்டிக்காரன்
ரியாக்ஷன் கொடுக்க சொன்னேன்.
ரியாக்ஷன், ஃபேஸ் ரியாக்ஷன் சிரிச்சுக்கிட்டே சொல்ல.
இப்போ சூப்பர் ஸ்டார்னா ஹுக்கும் அப்படிமா சொல்லு.
ஹுக்கும் கேமராமேன் கா ஹுக்கும்.
ஹுக்கும். சரி தளபதி.
I am waiting.
Waiting.
அலா அலா
சத்தியமா குடிக்க விடாரா?
சிம்பு எஸ்டிஆர்
யாருன்னா என்ன வரும்?
பால் வரும் கொஞ்சம். எவ்வளோ துப்பி துப்பி விடுவாடி தண்ணி குடிச்சிருவேன். துப்பிக்கிட்டே இருக்கானப்பா.
லைட் இருக்கலாம்.
அமிர்தமா இருக்கும் தண்ணி, டேஸ்டா இருக்கும்.
தண்ணி எவ்வளோ துப்பி துப்பி விடுதான், யானை மட்டும் துப்பி விடுது அவ்வளோதான். ஹுக்கும் வடக்கன்ஸ் கா ஹுக்கும். சாப்பிட்டு வயிறு பசி வயிறு பசி வயிறு பசி கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
அடியா என்ன சாப்பிட்டு வந்திய காலைல?
நான் வரும்போது சப்பாத்தி சாப்பிட்டேன், 3 சப்பாத்தி.
நான் 7 தோசை. நான் காலை சாப்பிட செய்யறேன்.
எத்தனை தோசை?
7 தோசை.
7 தோசை. அவன் என்ன சொல்லிட்டு வந்திருக்கான் தெரியுமா?
உங்க சித்திட்ட தான் சாப்பிட்டேன். உங்களை பார்த்தேன், நீங்க இல்ல.
ஆ நைட்டு சாப்பாடை சேர்த்து காலைல சாப்பிட்ருக்கான். செத்துறாத அதுலேயே கொஞ்சம் தள்ளி வா. கேமரா பண்ணதான்ட்டு போற எங்கேயும் போய் மறந்துடாத. நீ செத்துறேன்னா 30 நாள் கழிச்சு வரணும்.
ஆமா, பாபநாசத்துல 16வது நாள் இல்ல, 30 தானே.
30ஆம் நாள் 30க்கு தான் வருவாங்க. 16 நாள் வீட்டே கறி சாப்பாடுல பார்த்தேன்.
எம்மா
உங்களுக்கு வேணா 30க்கு வர வச்சுடாதீங்க.
சொற்கடிச்சிட்டு வாழ.
இவனை கொன்னாலும் அங்கதான் 30க்கு.
போன் இருக்கு.
ஒன்னையும் வச்சு உட்டிப்போம் பாருங்கனே உன 30.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். குளிக்கிற கீழே ஒரு லொகேஷன் இருக்கு, அங்க போய் ஜம்முன்னு அப்படியே குளிச்சுட்டு.
சாய் ஏதோ
நீங்க ரெண்டு பேரும் பழமொழியில பேசுறீங்க, பேசுங்க.
ஆமா ரெண்டு பழமொழி வாருன.
ஆமா, ஃபர்ஸ்ட் நீ ஒரு பழமொழி சொல்லு, அவன் ஒரு பழமொழி சொல்லுவான்.
நீ ஒரு பழமொழி.
சொல்ல தம்பி. ஆமா சொல்ல. பழமொழியா?
பழமொழியே பழமொழி தான். அவன் பழமொழி போட்டான், நீ ஒண்ணு போடுப்போம்.
சரி
போடு.
போடல.
சும்மா எதனால சொல்லலாமா?
எந்த பழமொழி நினைக்கலாம்.
எதுனாலும் சொல்லலாம்.
இந்த பீக்கி முந்தின குசுனா போடக்கூடாது, அது நம்ம பழமொழி.
அதிசயமான ஊர்ல பிள்ளை பிறந்தா அது தொப்புள் கொடி அருகே இருக்கு, கப்பல் ஏறு.
அடுத்து
Time is gold.
time is gold English.
Right ரைட்டா. அவன் உன்னையோட ஒரு 2 படி மேல போயிட்டான்.
கத்தியோட பிளேடு கூர்மையா இருந்தாலும் மரத்தை வெட்டாது.
ரைட். அடுத்து மூக்க குடையாம சொல்லு.
நான் அகர முதல
மாரி பகவான் முகச்சே உரல்.
அது திருக்குறள்.
அது கிடையாது. இப்ப முதல் திருக்குறள்ல.
நீ போடு, அவன் போடுதாம்ல, நீ போடு.
கேட்கறவன் கேடையில இருந்தாலும் ஊசி பேர்ல உலக்க எடுத்து குத்துவான்.
யானை போய் ஊர்ல கிறுக்கு போய் நாக்காங்க.
ஏ அடுத்து டக்குன்னு சொல்லு.
எதிர்பார்க்காத
போடு போடு, நீ போடு.
புலி பசிச்சாலும் புல்ல திக்காது.
பொட்டை பொறுக்கி.
மாட்டை பிடினா வாழை பிடிக்கான். இது கிடையாது, இது கிடையாது, இது கிடையாது, இது கிடையாது, இது கிடையாது.
சரி சரி பரவாயில்ல. ஏய் நீங்க ரெண்டே பேரும் ஆகல, என் மாப்பிள்ள போயிடல. நீங்க ரெண்டே பேர்ல என் மாப்பிள்ள.
பூனைக்கு வாழா இருக்கிறதோட பூனைக்கு தலையா இருந்து போயிடலாம்.
என் ஃப்ரெண்டு நீடு
இதுக்குதான் தூக்கி முந்திர குசு மாதிரி முந்தக்கூடாது.
தண்ணிக்குள்ள குச்சி விட்டாலும் வெளில வந்தாகணும்.
ஆட தெரியாத ஆட்டுக்கு தெருக்கோலம்,
இல்ல
பாஞ்சு ஓடும் குதிரைக்கு சொரியனாலும் சொரிஞ்சுதான் ஆகணும்.
அறுக்க தெரியாதவனுக்கு 52 பண்ண ரூபாவா.
காக்கானா கூடு கட்டதான் செய்யும்.
நீ மோந்து பார்த்தாலும் நக்கிறது ஒரே மாதிரிதான்.
சரி போ. கெட்ட வார்த்தை பேசிட்டானோ, வாங்க போ. கெட்ட வார்த்தை ஸ்ட்ரைக் போட்டோம் நாங்க, ஸ்ட்ரைக் போட்டோம் கெட்ட வார்த்தை பற்றிய.
வாங்க, பயப்படாதீங்க, பயப்படாம வாங்க, பயப்படாதீங்க, வாங்க. ஏன் பயமால?
என்னடா கெட்ட வார்த்தை
பயமா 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 நின்னு போது சிங்கத்தோட என்ன பேசுறிய?
வாழ அல்ல தம்பி, கெட்ட வார்த்தை பேசுறாங்க. என்ன தம்பி பேசுறவன்? நம்ம வந்து தூய இங்கிலீஷ் பேசிக்கிட்டு இருக்கோம். இவன் என்ன செய்தான்வ?
டிஸ்குவாலிஃபை.
அப்ப நீங்க தமிழ தப்பா பேசுறீங்க, அப்படிதானே?
டிஸ்குவாலிஃபைடு.
அப்புறம் சொல்ல மாதிரிதான், நீங்க தமிழன் கிடையாது.
ஆமா, நீங்க தமிழ தப்பா பேசுறீங்க. ஆம்பளைனா என் சுத்த தமிழ் கூட மோதி பாரு.
பேசல தம்பி, பேசல பேசல.
தமிழம்னா தமிழ கூட மோதி பாருல.
எங்க ஆளுன்னு ஒரு சரி,
சரி தோத்துட்டான், ஒத்துக்கிட்டான். சரி தோல்வி என்ன? அப்பா பக்கத்துல கூட போல சின்ன பிள்ளை அப்படின்னு
ஆட தெரியாத ஆட்டுக்கு காலில் சுழுக்கான்.
துளுக்கான். போ.
கேட்கறவன் கேனையிலா இருந்தாலும் கிணத்துக்குள்ள திமிங்கலம் பியரிங்க.
நாங்க இப்ப அந்த மூட்ல இல்ல. இல்ல தம்பி, சொல்ல பாஷா பாணியில சொல்ல சொல்ல பாஷா பாய்.
நாங்க இப்ப அந்த மூடுற இல்லை.
இப்ப என்ன மோள போறேன் என்ன சொன்னா?